ஒருவரோடு நாங்கள் ஆங்கிலம் கதைக்க வேண்டுமாக இருந்தால் ஆங்கிலத்தில் உரையாடக்கூடிய அந்த அடிப்படைகள் வெவ்வேறு விதமாக அமைகிறது. அதுல ஒன்று வந்து எப்படி நாங்கள் ஒரு ஆள்கிட்ட interview பண்றது, ஒரு ஆள் எப்படி நாங்கள் interview பண்ற interview பண்ற அடிப்படையில சில அடிப்படையான கேள்விகளை நாங்கள் கேட்போம். இது பர்சனல் interview என்று சொன்னால் நாங்கள் ஒரு ஆளை பற்றிய தகவல்களை அறிய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கும். அந்த நேரத்தில் பேசிக்காக ஆங்கிலத்தில் என்னென்ன வகையான கேள்விகளை நாங்கள் கேட்கலாம் இது தொடர்பான அடிப்படையை நாங்கள் பார்ப்போம். முதலாவது விடயத்தை நாங்கள் பார்ப்போமா இருந்தால், நாங்கள் ஒரு ஆள்கிட்ட நாங்கள் ஒரு ஆளை பற்றி அறிகிறதுக்காக கேட்கப்படக்கூடிய தகவல் வந்து பேர் என்ன என்று கேட்கறது, பேரை கேட்கறது. ரெண்டாவது எங்கே இருக்கிறார் என்று கேட்கறது. மூணாவது அவர் வயசு தகவலை கேட்கறது, அவர் ஜொப்பை பற்றி கேட்கறது, மேரி பண்ணிட்டாரா இல்லையான்னு கேட்கறது. அதே போல் மேரி பண்ணலன்னு சொன்னால் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குதா, இல்லை மேரி பண்ணியிருந்தா ஒய்ஃப் என்ன செய்கிற அதை பற்றி விசாரிக்கிறது. அவருக்கு பேசக்கூடிய மொழிகள் என்னென்ன பேச இயலும் அந்த மொழிகளை பற்றி கேட்கறது. இதில் முதலாவது நேமை பற்றி நாங்கள் கேட்கல என்ன கேட்கலாம்? பொதுவாக நேமை பற்றி கேட்கல நாங்கள் வாட்ஸ் your நேம்னு கேட்கணும். பொதுவாக நாங்கள் கேட்குற கேள்வி வாட்ஸ் your name. இது வந்து ஜெனரலாக நாங்கள் கேட்குற ஒரு கேள்வியாக இருந்தாலும் இந்த கேள்வியை நாங்கள் எல்லா சந்தர்ப்பத்திலையும் இவ்வாறு கேட்க முடியாது. சில நேரங்களில் நாங்கள் பெரிய ஆக்கள்கிட்ட நான் கொஞ்சம் டிப்ளோமேட்டிக்கலி நாங்கள் கதைக்கணும், பேசணும், ஒரு ஒனா பண்ணணும்னு சொல்லி நாம் நினைக்கிற ஒரு ஆள்கிட்ட, தெரியாத ஒரு ஆள்கிட்ட நாங்கள் கதை கேட்கல அந்த நேரத்தில் வாட்ஸ் your name சொல்லி டிரெக்டாக கேட்காம if you don't mind may I know your name sir, how may I call you sir. அதே போல நீங்க அந்த நேமை நீங்க கேட்டதுக்கு பிறகு அடுத்ததாக நீங்க கேட்க போறது நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்ப அந்த நாங்கள் கேட்க வேண்டிய இடத்தை கேட்கிற முறை where are you from, where are you from கேட்கணும், ரைட்? அதே போல நாங்க வயசை கேட்கல how old are you கேட்கணும். ஜொப்பை கேட்கல what you டூன்னு கேட்கலாம், அல்லது what are யூன்னு கேட்கலாம். அடுத்தது நீங்க மேரி பண்ணிட்டீங்களான்னு கேட்கல are you married, okay. உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குதா, do you have a girl friend, okay. பிள்ளைகள் மேரி பண்ணியிருந்தா do you have children, பிள்ளைகள் இருக்குதா அப்படி கேட்கலாம். அதே போல் லாங்குவேஜை கேட்கல what are the languages can you speak. So அங்கே நாங்கள் பேசக்கூடிய மொழிகள் என்ன பேசுவீங்க அந்த அடிப்படையை கேட்கறது. சில நேரங்களில் ஹாபியை கேட்கலாம், வாட்ஸ் your ஹாபின்னு கேட்கலாம். இப்படி நான் ஒரு பேசிக்கான சில கேள்விகளை நாங்கள் ஒரு ஆளை பற்றி அறிந்து கொள்றதுக்காக கேட்கலாம். இப்போ இந்த கேள்விகளை நாங்கள் கேட்கல எப்பயுமே வந்து இந்த சொல் சொல்லாக கேட்கக்கூடாது. உதாரணத்துக்கு வாட்ஸ் your name சொல்லக்கூடாது, வாட்ஸ் your name.
Where are you ஃப்ரம்னு சொல்லக்கூடாது. Where are you from? How old are யூன்னு சொல்லாமல் how old are you? What do you do? Are you married? Do you have a girlfriend? What are the languages do you speak? Okay, can you speak? அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் கேட்கல இந்த நேச்சுரல் ஃப்ளோவை நீங்கள் வந்து கொண்டு வர பார்க்கணும். அதில் ஸ்ட்ரெஸ் பண்ணுற அந்த அடிப்படைகளையும் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளணும். இந்த இந்த விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு பேசிக்காக சில கேள்விகளை கேட்க தெரியணும். இப்போ இந்த கேள்விக்கான விடைகள் நீங்கள் சொல்லக்கல உங்களோட விடைகளை நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். For example, what's your name கேட்டால் I am Mohideen. Where are you from? I am from Eravur. How old are you? I am forty eight years old. What do you do? I'm a teacher. Are you married? Yes, I am. So இப்போ நீங்கள் are you marriedனு கேட்டால் do you have, yes I am marriedன்னு சொன்னால் do you have a girlfriend கேட்காமலுக்கு what is your wife? Uh, she is my she is a teacher. My wife is a teacher. Do you have children? அந்த கேள்வியை கேட்கலாம். Yes, I have three daughters. Yeah. What are the languages can you speak? I can speak English and Tamil. Actually, my uh, mother tongue is Tamil. Uh, I can speak English because uh, I learned English from my childhood and also I'm a teacher of English. So அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இது சம்பந்தமாக பேசிக்கான கேள்விகளுக்கான ஆன்சரை சொல்லலாம். ஆனால் உண்மையாகவே என்னன்னு சொன்னால் அந்த கேள்விகளுக்கு ஒரு கேள்வி கேட்டு ஒரு விட நார்மலாக சொல்கிற பழக்கம் தான் எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் வெள்ளக்காரன்ட்ட வந்து அப்படி இல்லை. அந்த கேள்விக்கான விடைகளுக்கான விடைகளை மேலதிகமாக ஓரிரு வசனங்களை கூட்டி கதைக்கிற அந்த தன்மை இருக்குது. இது வந்து இந்த இங்கிலீஷில் வந்து நேச்சுரலாக நாங்கள் கொண்டு வர வேண்டிய ஒரு மிக முக்கியமான அடிப்படை. உதாரணத்துக்கு வாட்ஸ் your நேம்னு கேட்டால் நீங்கள் டிரெக்டாக ஐ மொஹிதின்னு சொல்லாமலுக்கு நான் வந்து என்ன சொல்லலாம்னு சொன்னால் வேறு இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை ஆட் பண்ணி சொல்லலாம். For example, what's your name? My name is Mohideen. Actually, I have different names. Uh, you know, my friends call me Muhaideen and my parents call me Mohideen. So you can call me Muhaideen or Mohideen. So that's uh, okay for any kind of names that you can call. Right? அப்படின்னு சொல்லி அதை பற்றி கொஞ்சம் கூட கதைக்கிறேன். Where are you from? நீங்கள் எங்கே இருக்கிறேன்னு கேட்டால் I'm from Eravur சொன்னதை நாங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் கதைக்க பார்க்கணும். I'm from Eravur. Actually, Eravur is a small town in Batticaloa district in Sri Lanka. Uh, you know, Sri Eravur is uh, famous for cashew. So if you come to Eravur, you can buy cashew nuts. அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் அடிஷனலான டீட்டெயிலாக கதைக்கலாம். How old are you? Actually, I am forty eight years old. Uh, you know, uh, I don't feel that <laughs> I'm forty-eight. Uh, yes, uh, I'm getting older. I don't know how this uh, age is gone. Yeah, how I get this age. Uh, still, I feel that I'm still, uh, you know, very young. So அப்படி நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் how old are you add பண்ணிக்கொள்ளலாம். So what do you do? I'm a teacher. Actually, uh, I started to teach uh, from nineteen ninety-seven.
Actually, it's almost more than twenty years in the field of teaching. So I have been continuously teaching uh, from nineteen ninety-seven. So there are so many students who studied with me. Uh, I have coached them uh, a lot. Um, they have, uh, you know, understanding about English. They improve their English very much. அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை பற்றி கொஞ்சம் கதைக்கலாம். Are you married? Yes, I am. Actually, I have children, uh, three daughters. My wife is a teacher. அப்படின்னு கொஞ்சம் அதை டீட்டெயிலாக கதைக்கலாம். What are the languages can you speak? Actually, I can speak English and Tamil. You know, Tamil is my mother tongue. Uh, yes, uh, I'm very good in Tamil. I can teach also Tamil very well. At the same time, I can speak English because I'm a teacher of English. I learned this uh, from my childhood. Uh, இப்படி நீங்க ஆங்கிலத்தை ஃப்ளோவாக கதைக்கிறதுக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு முயற்சிக்கலாம். பேசிக்கான கேள்விக்கு ஆன்சர் பண்ற எப்படி, அது ஒரு அட்வான்ஸாக நாங்கள் எப்படி டெவலப் பண்ணி கதைக்கிறோம், இந்த ரெண்டையும் நாங்கள் உள்வாங்கி இந்த விஷய வீடியோவில் நாங்கள் பார்த்துருக்கிறோம். இது தொடர்பான அடிப்படைகளை மேலதிகமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் ஜாயின் ஆகி நீங்கள் படித்துக் கொள்ளலாம். அடுத்தது டிக்டாக்ல இந்த வீடியோஸில் பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது படிக்கின்ற ஆர்வம் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வாட்ஸ்அப்புக்கு போய் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னால் பதிவுகளை இட்டு என்னோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். Thank you.